இம்முறை பாத யாத்திரையில் 30,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவழி கதிர்காமம் புனித யாத்திரை செல்லும் பக்தர்கள் பொலித்தீன்களை கொண்டு செல்வதை தவிர்க்குமாறு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக சுற்றாடல் அமைச்சர் டாக்டர் தம்மிக பட்டபெந்தி தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டுகளில் முன்னெடுக்கப்பட்ட பாத யாத்திரைகளின் போது போடப்பட்ட குப்பைகளினால் பூங்காக்கள், வனவிலங்குகள் உள்ளிட்ட சுற்றுச்சூழல் கட்டமைப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். பாத யாத்திரையை சுற்றுச்சூழலுக்கு உகந்த முறையில் மாத்திரம் முன்னெடுக்குமாறும் சுற்றுச்சூழல் கட்டமைப்பு மற்றும் பூங்காக்களில் வாழும் வனவிலங்குகளின் செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்காத வகையில் செயற்படுமாறும் அமைச்சர் பக்தர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து வற்றாப்பளை, திருகோணமலை, வெருகல், சித்தாண்டி, மட்டக்களப்பு, திருக்கோவில், உகந்தை ஆகிய பகுதிகளை கடந்து கதிர்காமத்தை அடைய பக்தர்களுக்கு சுமார் 35 நாட்கள் செல்லும் என்பது குறிப்பிடத்தக்கது. கதிர்காம கந்தனின் வருடாந்த திருவிழா எதிர்வரும் 26ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. கொடியேற்றத்தில் கலந்து கொள்வதற்காக அதிகளவிலான பக்தர்கள் நாளை காட்டு வழி பாதையினூடாக கதிர்காமம் நோக்கி புறப்பட உள்ளனர். கதிர்காம கந்தனின் வருடாந்த திருவிழாவில் அடுத்த மாதம் 11ஆம் திகதி நீர்வெட்டு நடைபெறவுள்ளது.